என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செவிலிமேடு மேட்டு காலனி மற்றும் இந்திரா நகர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. செவிலிமேடு விமல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட செயலாளர் மதியாதவன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரமேஷ் மற்றும் விஜயன், சந்திரபாபு, சக்தி வடிவேல், இந்திரா நகர் முகாம் செயலாளர் போஸ், அஜித், மணி, பாபு, மேகநாதன், முகுந்தன், ஏழுமலை, ராமதாஸ், பிரகாஷ் மற்றும் திமுக கவுன்சிலர் மோகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் வீராணம் ஊராட்சி அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலங்குளம் ஒன்றிய பொறுப்பாளர் திருக்குமார் தலைமையில் மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தென்காசி நாடாளுமன்ற செயலாளர், தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், மாவட்ட அமைப்பாளர் பாக்யராஜ் மற்றும் இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, காங்கிரஸ் நிர்வாகி மரியதாஸ், வீராணம் திமுக கிளை செயலாளர் கோபால் கிருஷ்ணன், விசிக நிர்வாகிகள் சின்னசாமி, ரமேஷ், ஊத்துமலை வள்ளிக்கண்ணன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஆனந்த்குமார், சிவக்குமார், வினோத், பாலசுப்ரமணியன், பழனிசாமி, இடையர் தவணை சாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கரின் கனவுகள், அம்பேத்கரின் கனவுகள் வெல்லட்டும் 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 வெல்லட்டும், மலரட்டும் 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 மலரட்டும். இந்தியா கூட்டணி பாதுகாப்போம், சமூக நீதியை பாதுகாப்போம், சமூக நீதியை பாதுகாப்போம், சகோதரத்துவத்தை. அம்பேத்கர் பிறந்த நாளில், அம்பேத்கர் பிறந்த நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அம்பை நகர செயலாளர் கணேசன், துணை செயலாளர் உதயவளவன் செல்லக்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அம்பை சட்டமன்ற செயலாளர் டேனிஸ் ராவ், துணை செயலாளர் சுப்பிரமணியன், நகர பொருளாளர் கருப்பு காளை, ஒன்றிய துணை செயலாளர் மதன் வளவன், இளைஞரணி ராயல், ஆனந்த் முடவை பீம், ஆலடியூர் ரவி, செட்டிமேடு ராஜா, கல்லிடை இளைஞரணி செயலாளர் ராசு, வழக்கறிஞர் ராம் நிசாந்த் மற்றும் அம்பை இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாசாணம் உள்ளிட்ட ஏராளமானோர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு செம்மார்ந்த வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பு உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர புறநகர மாவட்ட செயலாளர்கள் முத்துவளவன், எம் சி சேகர் ஆகியோர் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை எம் சி சேகர், மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணை செயலாளர் அமுதாமதி அழகன், நெல்லை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பாஸ்கர், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் உதயகுமார், கரண் சுந்தர்ராஜ், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் மாதவி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் அகமதுல்லா, கருணாகரன், ஆறுமுக நயினார், அப்துல் கோயா, முன்னி அபுபக்கர் அன்சாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியேற்றனர்.
மலை சீனிவாசருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, கர்ம வீரர் காமராஜருக்கு, இந்திய தமிழர் காயிதே மில்லத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பேரூராட்சி அலுவலகம் எதிரே அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. மாமல்லபுரம் பேரூராட்சி செயலர் ஐயப்பன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலாளர் அன்பு, ஒன்றிய பொருளாளர் எழில் ராவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
மலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்ணுரிமை களத்தினிலே உயிர் நீத்த போராளிகளுக்கு, உயிர் நீத்த போராளிகள் ஜான் தாமஸ் ஏழுமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி தலைமையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் மன்னை ரமணி, மாநில செயற்குழு உறுப்பினர் பார்வேந்தன், ஒன்றிய செயலாளர் செங்குட்டுவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி திமுக மாவட்ட செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் ஒன்றாக ஒன்றிணைந்து ஊர்வலமாக வந்து கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் லியோ ஷாலின், விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில மருத்துவர் அணி நிர்வாகி மஞ்சுநாதன், நகர செயலாளர்கள் பச்சைப்பிள்ளை, இடிமுரசு, நகர துணை செயலாளர் விக்ரமன், எம்ஜிஆர் இனியன், வழக்கறிஞர் சீனு, நகர பொருளாளர் சிறுத்தை நாயகம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தமிழழகன், மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகி விடுதலை மணி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர நிர்வாகி ஜெயக்குமார், ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், மாணிக்க நிலவன், சுந்தர்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் மாதேஸ்வளவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பிரபு, மாவட்ட அமைப்பாளர் எல் சி ராணி சக்தி, மகளிரணி நிர்வாகிகள் பவளக்கொடி, தங்கம் தமிழரசி, காளியம்மாள், அபிராமி, மாநில வர்த்தக அணி நிர்வாகி கருப்பந்துரை, பாராளுமன்ற தொகுதி துணை செயலாளர் பழனியா பிள்ளை, தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, தொகுதி துணை செயலாளர் பொன்னுசாமி, வீராசாமி, ஏழுமலை, ஆட்டோ thiruma உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில இணை செயலாளர் செல்வராசு தலைமையில் நான்கு முனை சந்திப்பிலிருந்து ஊர்வலமாக வந்து கச்சேரி சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில இணை பொதுச் செயலாளர் ஆசிரியர் செல்வராசு, மாநில நிர்வாகி தேசிங்கு, மாவட்ட தலைவர் கருப்பையா, மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொன்னுசாமி, ஆசிரியர்கள் மணிமாறன், சரவணன், பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் லியோ ஸ்டாலின், பொன்னரசு, தமிழ்மணி, தர்மராஜன், தமிழ்நாடு ஆசிரியர் நலக்காப்பாளர் சங்கத்தின் மாநில நிர்வாகி சந்திரசேகர், சிலை அமைப்புகள் நிர்வாகி குபேந்திரன், முன்னாள் ரோட்டரி சங்க செயலாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட ஆதி திராவிடர் அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
நம்மையெல்லாம் மனிதர்களாக்கிய நம்மையெல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூத்தி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட அனைத்தாசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் ஆ கருப்பையன் அவர்களுடைய தலைமையிலும் செய்தி தொடர்பாளர் கா பொன்னுசாமி அவர்களுடைய முன்னெடுப்பிலும் மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் மாநில இணை பொதுச் செயலாளர் செல்வராய் தேசிங்கு உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் முன்னிலையில் பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் பங்கேற்கின்ற லியோ ஸ்டான்லி, அதுபோல பேராசிரியர்களுடைய பேராசிரியர் சங்கத்தின் சார்பில் கல்லூரி பேராசிரியர் சங்கத்தின் சார்பில் பங்கேற்றிருக்கின்ற தமிழ்மணி, பொன்னரசு, தர்மராஜா உள்ளிட்ட பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும், அதுபோல தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சந்திரசேகர் அவர்களுடைய தலைமையில் பங்கேற்றிருக்கின்ற அச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களும் பல்வேறு சங்க நிர்வாகிகளும் சமூக முன்னோடிய முன்னோடி ஐயா வேடியப்பன் தலைமையில் பங்கேற்றிருக்கின்ற சமூக முன்னோடிகளும் தற்பொழுது அண்ணல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மலர் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தி வருகிறோம். இதனை ஒற்றி.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.